ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி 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 என் அன்பு குழந்தையே உன்னை அளிப்பதற்கு முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது அதை செய்து கொண்டிருப்பது ஒரு பெண் என் தங்கமே அது யார் என்று நான் உனக்கு காண்பித்துக் கொடுக்கப் போகிறேன் என் வெள்ளையே அதனால் நீ சுதாரித்து கொள்ள வேண்டுமல்லவா உன்னை பயமுறுத்துவதற்காக இந்த எச்சரிக்கையை நான் சொல்லவில்லை நீ நன்றாக வாழ வேண்டும் உன்னை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மட்டும்தான் இடத்திலே இதை நான் சொல்லி கொண்டிருக்கிறேன் என் செல்லமே வாழ்க்கையில் யாரையும் நம்பிவிடக்கூடாது ஏனென்றால் யார் யார் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணராமல் நீயோ எல்லாரிடத்திலும் நல்ல அன்போடு பழகுகின்றாய் உன்னுடைய இந்த அன்பைத்தான் உன்னுடைய பலவீனமாக்கி உனக்கு வேண்டாத வேலைகளை எல்லாம் செய்வதற்கு அங்கே ஒரு பெண் முயற்சி செய்து கொண்டிருக்கிறாள் உன்னிடத்திலிருந்து எத்தனையோ பலன்களை எல்லாம் அவள் பெற்றிருக்கிறாள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுதெல்லாம் அதை நடக்க விடாமல் கூட இருந்து கொண்டே தடைகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாள் உன்னோடு இருந்து கொண்டே நல்லவர்கள் போல நடித்து கொண்டு உனக்கு நடக்கின்ற விஷயங்களை பற்றி எல்லாம் தெரிந்து கொண்டு அதன் பிறகு உனக்கு கெடுதலை நினைத்திருக்கின்றார்கள் என்றால் அவர்களைப் பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா உன் வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்கள் பட்டதற்கு இவர்களும் ஒரு முக்கிய காரணமாகத்தான் இருந்திருக்கிறார்கள் இவர்கள் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்து விட்டது என் செல்லமே முதலில் ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் உன்னோடு இருப்பவர்கள் எல்லோருமே நல்லவர்கள் என்று நீ எண்ணி ஏமாந்து போய் நிற்கின்றாய் உன்னுடைய அன்பான குணத்தை அவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டதோடு மட்டுமல்லாமல் நீ கண்ணீர் சிந்துகின்ற நேரத்தில் அந்த கண்ணீரை துடைப்பதற்கு கூட அங்கு அவர்கள் தயாராக இல்லை உனக்கு எந்தெந்த கஷ்டங்கள் உன்னுடைய வாழ்க்கையை முடக்க நினைக்கிறதோ அதே கஷ்டங்களை மீண்டும் மீண்டும் கொடுத்து உன்னை முடக்க வேண்டும் உன்னை பலவீனப்படுத்த வேண்டும் என்றுதான் அவர்கள் திரும்ப திரும்ப இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் எந்த ஒரு சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் உனக்கு துணையாக அவர்கள் நிற்பது இல்லை துணையாக இருக்கிறேன் என்று வாய்வழியாக சொன்னாலும் கூட மனதளவில் அவர்களுக்கு துளிகூட அந்த எண்ணங்கள் இல்லை அது மட்டுமல்ல என் செல்லமே உனக்கு ஒரு சில சமயங்களில் எது சரி எது தவறு என்று பிரித்தறிய முடியாமல் இருக்கும்பொழுது இன்னொரு வருடத்திலே நீ உதவிகளை கேட்கிறாய் ஆனால் அவர்களும் இதுதான் நமக்கு கிடைத்த வாய்ப்பு என்று சொல்லி உனக்கு தவறான விஷயங்களை சொல்லி கொடுக்கிறார்கள் உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் உன்னுடைய துரதிருஷ்டம்தான் ஆனால் இதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும் அதற்கான வழிகளை எல்லாம் உன் அப்பன் நான் உனக்கு எப்பொழுதுமே உருவாக்கி கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே உன்னை சுற்றி எத்தனை பேர் தீய விஷயங்களை நடத்தி கொண்டு இருந்தாலும் இது வரை உன்னை பாதுகாப்பாக வைத்திருந்தது இந்த கருப்பனின் அன்பு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இந்த அப்பனின் துணை இல்லாமல் இத்தனை காலமும் நீ உயிரோடு இருப்பதே பெரிய விஷயமாக இருந்திருக்கும் அது மட்டுமல்ல என் செல்லமே யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை இந்த நிலைக்கு கொண்டு வந்தார்கள் இதுக்கு யாரெல்லாம் காரணம் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக இருக்கிறது அது மட்டுமல்ல அவர்கள் அங்கே என்ன செய்கின்றார்கள் தெரியுமா இந்த பெண் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கிறார்கள் யார் உனக்கு வேண்டாதவர்களோ யார் நீ வீழ்ச்சியடைய வேண்டுமென்று காத்திருக்கிறார்களோ யாரோடு இனிமேல் நீ பேசவே கூடாது என்று நினைக்கின்றாயோ அவர்களிடத்திலே சென்று அத்தனை விஷயங்களையும் ஒப்புவித்துவிட்டு வந்து விடுகின்றார்கள் அப்படியே அதை அவர்களுக்கு காண்பித்தும் கொடுத்து விடுகின்றார்கள் இதனால் உன்னுடைய வாழ்க்கை இன்று இருக்கின்ற நிலைமையானது மற்றவர்களுக்கு தெரிகின்ற வகையில் உன்னுடைய ரகசியங்கள் எல்லாம் வெளியில் தெரிந்து கொண்டிருக்கிறது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறிய சிறிய விஷயங்களை எல்லாம் அடுத்தவர்கள் முன் பேசி மற்றவர்கள் அடித்தில் அவமானப்படுத்த நினைப்பது தவறான செயல் அல்லவா அதைத்தான் இவர்கள் நாள்தோறும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என் பிள்ளையே எதுவாக இருந்தாலும் சரி உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடக்கின்ற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி எல்லாவற்றிற்கும் உன்னுடைய மனதுதான் மிகவும் முக்கியமான ஒரு காரணமாக இருக்கின்றது ஏனென்றால் அடுத்தவர்கள் என்ன சொல்வார்களோ என்ன செய்வார்களோ ஏதேனும் தவறாக பேசி விடுவார்களோ என்று எல்லா விஷயத்திலும் நீ கவனமாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறாய் இத்தனை கவனமாக இருந்தும் உன் மீது தேவையில்லாத வார்த்தைகளை எல்லாம் பேசி உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்றால் அவர்களுடைய மனநிலையை நீ புரிந்து வேண்டும் என் செல்ல குழந்தையே அந்த பெண் யாராக இருக்க முடியும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெண்தான் அது என்பதை நீ புரிந்து கொள் உன்னுடைய இல்லத்திற்கு மிக அருகாமையில் இருக்கின்றாள் அவர் உன்னுடைய தந்தையினுடைய உடன் பிறந்த சகோதரனுடைய குழந்தை ஆவார் அப்பன் சொல்வது யார் என்பதை நீ புரிந்து கொண்டாயா என் தங்கமே இதுவரை அப்பன் சொன்ன விஷயங்களிலிருந்து உனக்கு எதுவும் புரியாமல் போய் இருக்கலாம் ஆனால் உனக்கு இது போன்ற கஷ்டங்களை ஒருவர் கொடுக்கிறார் என்றால் இப்பொழுது நான் சொன்ன அந்த அடையாளத்தை வைத்துக்கொண்டு நிச்சயமாக அவர்களை உன்னால் கண்டுபிடிக்க முடியும் என் செல்லமே இவர்களை கண்டுபிடித்து நீ கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் அவர்களை வாய்ப்பேச்சினால் சொல்லி திருத்திவிட முடியாது உன்னுடைய குணங்களை எல்லாம் பார்த்து அவர்களுக்கு ஒரு பொறாமை இயல்பாகவே இருக்கிறது நீ மட்டும் எப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாய் பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அதை எளிதாக கடந்து சென்று விடுகிறாய் அவர்களால் இதுபோல சிரிக்க முடியவில்லையே கஷ்டங்களை எல்லாம் கடந்து போக முடியவில்லையே என்றுதான் அங்கே புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள் தனக்கு ஏதேனும் கஷ்டம் வந்தால் அவளுக்கு ஏதும் வரவில்லையே எனக்குத்தான் இந்த கஷ்டம் வந்துவிட்டதே என்று பொறாமையால் ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கிறான் என் அன்பு பிள்ளையே நீ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் அவர்கள் என்ன செய்வார்களோ அதை செய்துவிட்டு போகட்டும் நீ உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்து கொண்டு வா அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்கத்தான் சில பேர் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறார்கள் அது நம்முடைய உறவுகளுக்குள்ளே இருக்கிறார்கள் என்பது வருத்தமான விஷயம்தான் அதையெல்லாம் நினைத்து நினைத்து நீ கொண்டிருந்தால் ஒரு நிமிடம் கூட உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது இந்த அப்பன் உன்னுடைய வாழ்வில் வந்து விட்ட பிறகு நீ எதற்காகவும் வருந்த வேண்டாம் இந்த அப்பன் நான் உனக்கு துணையாக இருந்து உனக்கு எல்லா விஷயங்களிலும் எச்சரிக்கையாக உன்னை வழிநடத்தி செல்வேன் உன்னுடைய பாதைகளில் தடங்கல்கள் இருக்குமாயின் அது எல்லாம் இந்த அப்பன் செய்த செயல் என்பதை புரிந்து ஏனென்றால் என் பிள்ளை நீ இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகள் எல்லாம் தெரியாமல் சில விஷயங்களையெல்லாம் அவசர கதியில் செய்து விடுகிறாய் அதன் பிறகு இதை ஏன் செய்தோம் என்று நீயாகவே வருத்தப்படுகிறாய் இதையெல்லாம் நீ உணர்ந்துவிட்ட பிறகு உன் வாழ்க்கையில் இந்த மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே இப்படியெல்லாம் இவர்கள் செய்து கொண்டிருந்தாலும் அவர்கள் நம்முடைய உறவுகள்தானே இவர்கள் நன்றாக இருக்கட்டும் என்றுதான் உன்னுடைய உள்ளம் நினைக்கின்றது என் செல்லமே நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் நீ விரைவாக முன்னேறி விடுவாயோ என்று எண்ணிதான் அவர்கள் இப்போது மனவேதனையில் இருக்கிறார்கள் அவர்களை பார்த்து நீ ஒருபோதும் பயந்துவிடக்கூடாது விடக்கூடாது நீ வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்து உன்னை பார்த்து அவர்கள்தான் கலங்கி நிற்க வேண்டும் என் அன்பு குழந்தையே இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்